ஆண்டவர் ஒரு விளையாட்டு விளையாடுறாரு. கிரிக்கெட் இல்ல, ஃபுட்பால் இல்ல, பாஸ்கெட் பால் இல்ல, என்ன விளையாட்டு விளையாடுறாரு ஆண்டவர்? உங்களுக்கு தெரிஞ்ச விளையாட்டுலாம் ரெண்டு மூணு விளையாட்டு சொல்லுங்களேன் பாப்பா. கண்ணாமூச்செல்லாம் விளையாட மாட்டாரு. ஆண்டவர் விளையாடுகிறது சதுரங்க விளையாட்டு. என்ன விளையாட்டு? இங்கிலீஷ்ல என்ன சதுரங்க விளையாட்டுக்கு? ஆ, செஸ். அது ஒரு விளையாடுற விளையாட்டு. அந்த விளையாட்டு தான் வாழ்க்கையில ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் விளையாடுகிற விளையாட்டு. ஆடுறியா? ஆடு. ஆடும் வரை ஆடிக்கொண்டே இரு. ஆனா நான் வெட்டுற நேரத்துல வெட்டிடுவேன், தூக்குற நேரத்துல தூக்கிடுவேன், செக்கு வைக்க வேண்டிய நேரத்துல அப்பன் செக்கு. அந்த சைடு நவர முடியாது, இந்த சைடு நவர முடியாது, அங்கிட்டு போக முடியாது. அங்கிட்டு போனா குதிரை இருக்கும், இங்கிட்டு போனா யானை இருக்கும், இங்கிட்டு போனா மந்திரி இருக்கும். நாலு சைடு உன்னால நவர முடியாது. அதே இடத்துல வச்சு உன்னை லாக் பண்ணிடுவேன். இயேசுவுக்கே புகழ். அததான் ஆண்டவர் விளையாடுகிற விளையாட்டு.